பிரதமர் narendramodi நாட்டு மக்களுடன் தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 121வது அத்தியாயம் நாளை காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாக உள்ளது. இந்த நிகழ்ச்சி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் AIR செய்தி வலைதளம் மற்றும் நியூஸ் ஆன் ஏர் மொபைல் செயலி ஆகியவற்றின் முழு வலையமைப்பிலும் முதலில் இந்தியிலும் அதனைத் தொடர்ந்து பிராந்திய மொழிகளிலும் ஒலிபரப்பப்படும். பாகிஸ்தானுக்கு செல்லும் சிந்து நதி நீரை நிறுத்தி அதை இந்தியாவிற்குள் மடைமாற்றுவது குறித்து மத்திய அமைச்சர் அமித் ஷா தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், ஜல்சக்தித்துறை அமைச்சர் CR Patil மற்றும் உயரதிகாரிகள் பங்கேற்றனர். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து மத்திய அரசு பாகிஸ்தானுக்கு எதிராக எடுத்துள்ள 5 முக்கிய முடிவுகளில் இதுவும் ஒன்றாகும். போப் பிரான்சிஸ் உடலுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேரில் அஞ்சலி செலுத்தினார். மறைந்த போப் பிரான்சிஸ் உடல் செயின்ட் மேரி மேஜரில் இன்று பிற்பகல் அடக்கம் செய்யப்பட உள்ளது. நேற்று இரவு வரை சுமார் 2.5 லட்சம் பேர் போப் பிரான்சிஸ் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இன்று நாடு முழுவதும் துக்கம் அனுசரிக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. அமர்நாத் யாத்திரை இந்த ஆண்டும் திட்டமிட்டபடி நடைபெறும் என்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஏற்கனவே திட்டமிட்டபடி ஜூலை மாதம் 3ஆம் தேதி அமர்நாத் யாத்திரை தொடங்கும் என்றும் பகல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தால் யாத்திரையில் பாதிப்பு எதுவும் ஏற்படாது என்றும் தெரிவித்தார். காஷ்மீரில் சுற்றுலாத்துறை விரைவில் மீண்டும் வழக்கம் போல் செயல்பட தொடங்கும் என்றும் வளர்ச்சி பாதையிலிருந்து காஷ்மீரை யாராலும் திசை திருப்ப முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் புதிதாக வடிவமைத்துள்ள ஸ்கிராம்ஜெட் என்ஜினின் செயல்திறனை வெற்றிகரமாக பரிசோதனை செய்தது. ஹைதராபாத்தில் உள்ள DRDO ஆய்வகத்தில் இந்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. மொத்தம் 1000 வினாடிகளுக்கு தரை சோதனை மூலம் இது வெற்றிகரமாக செய்யப்பட்டு புதிய மைல்கல் சாதனை நிகழ்த்தப்பட்டது. இந்த சோதனை வெற்றிகரமாக நிகழ்த்தப்பட்டதற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த சோதனை தேசத்தின் முக்கியமான ஹைப்பர்சானிக் ஆயுத தொழில்நுட்பத்தின் பிரதிபலிப்பு என்றும் அவர் பாராட்டியுள்ளார். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் நகரில் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் ஏராளமான ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளை கைப்பற்றினார்கள். பகல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து நாடு முழுவதும் தீவிரவாதிகளை வேட்டையாடும் நடவடிக்கைகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக அமிர்தசரஸ் எல்லைப் பகுதியில் சோதனையில் பாதுகாப்பு படை வீரர்கள் ஈடுபட்டனர். அப்போது ஒரு வயல்வெளியிலிருந்து ஏராளமான ஆயுதங்களையும் வெடிமருந்துகளையும் பாதுகாப்பு படை வீரர்கள் கைப்பற்றினார்கள். 5 கிலோ எடையுள்ள RDX வெடிமருந்து, வெடிகுண்டு சம்பந்தமான சாதனங்கள், 5 கையெறி குண்டுகள், 4 துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் தீவிரவாத சதி முறியடிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர்.
நாட்டில் நக்சலைட் தீவிரவாதம் முற்றிலும் ஒழிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதற்கு ஏற்ப மத்திய பிரதேச மாநிலம் பாலகாட் மாவட்டத்தில் 4 பெண் நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அங்குள்ள சுப்கார் வனப்பகுதியில் நிகழ்ந்த மோதலில் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. நக்சலைட்டுகள் தங்களது ஆயுதங்களை கைவிட்டு சரணடைய வேண்டும் என்றும் தீவிரவாதத்தை ஒடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அவர்கள் அரசுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றும் அம்மாவட்ட கண்காணிப்பாளர் நாகேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் மோசமான செயல் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் கண்டனம் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா பாகிஸ்தான் இடையே நீண்ட காலமாக நிலவும் பிரச்சினைகளை இரு நாடுகளும் இணைந்து தீர்த்துக் கொள்ளும் என நம்பிக்கை தெரிவித்தார். இரு நாடுகளும் அமெரிக்காவிற்கு நெருங்கிய நண்பர்கள் என்றும் 1000 ஆண்டுகளாக நிலவி வரும் காஷ்மீர் பிரச்சினையை விரைவில் இரு நாடுகளும் தீர்த்துக் கொள்ளும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். ஆனால் காஷ்மீரில் தீவிரவாதிகள் நிகழ்த்திய மோசமான தாக்குதலில் பலர் உயிரிழந்தனர் என்றும் அவர் வருத்தம் தெரிவித்தார். தமிழகத்தில் கோடை வெப்பம் கொளுத்தி வரும் நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பெருங்குளம் ஏரியில் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த அரிய வகை வாத்துக்கள் படையெடுத்துள்ளன. கூட்டம் கூட்டமாக அவை தண்ணீரில் நீந்தும் காட்சிகளை மக்கள் ஆவலுடன் கண்டு. கல்விதான் நமது ஆயுதம் என்றும் எந்த இடையூறு வந்தாலும் கல்வியை கைவிடக்கூடாது என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அகில இந்திய குடிமைப் பணி தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு சென்னையில் இன்று பாராட்டு விழா வழங்கப்பட்டது. விழாவில் பேசிய மு.க. ஸ்டாலின், அதிகாரம் என்பது சக மனிதர்களுக்கும் சமூகத்திற்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். மக்கள் மனதில் நாம் நிற்க வேண்டும் என்றும் மக்கள் மனதில் இடம்பெற பாடுபட வேண்டும் என்றும் முதலமைச்சர் வலியுறுத்தினார்.